ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் கொஞ்சம் நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அடுத்த வேலையை ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கு சனிக்கிழமை, அத்தை வாச கூட்டி சாணி தெளிச்சிட்டாங்க. சரி, சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் சமையல் ரூமுக்கும் போயாச்சு. இன்னைக்கு ஜெய்குட்டிக்கு ஸ்கூல் இருக்குது. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு தொடர்ந்து 3 நாள் ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்கம்மா அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணி ஊருக்கு போயிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஸ்கூல் இருக்குன்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துருச்சு. ஸ்கூல்லேயே லீவ் விட்டாங்கன்னா அது வேற. ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதிகமாக குழந்தைங்கள ஸ்கூல் லீவ் போட பிடிக்காது. சரின்ட்டு உடனே எல்லாம் குழந்தைங்களாம் ரெடி ஆகிட்டு நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்துட்டோம். இன்னைக்கு குட்டிமாவுக்கும் ஸ்கூல் லீவு தான். எல்லா குழந்தைங்களும் வீட்டில் இருக்காங்க, நாம மட்டும் இன்னைக்கு ஊருக்கு போகிறோமேன்னு சொல்லிட்டு நேற்று ஊர்லேருந்து கிளம்பும் போது ஒரே அழுக ஜெய்குட்டி. நிறைய பேர்த்துக்கு இப்போலாம் சளி காய்ச்சல் வந்துருச்சு, ஏதாச்சும் டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்மளுடைய கமெண்ட்ல கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆட்டுக்கால் சூப் வச்சு நல்லா மிளகுலாம் போட்டு நம்ம வச்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் தூதுவளை சூப்பு, முருங்கைக்கீரை சூப்பு, இந்த மாதிரி கொஞ்சம் சூப் ஐட்டம் வச்சு குடிக்கலாம். அதுக்கப்புறம் கொள்ளு ரசம் வச்சு குடிக்கலாம். தும்பத்தலை, தைலத்தலை, அதுக்கப்புறம் வேப்பலை, குப்பைமேனின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 வகை மூலிகைலாம் போட்டு அடுப்பில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வச்சு ஆவி பிடிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் சளி காய்ச்சலுக்கு நல்லாயிருக்கும். இங்கே சொரக்காவும் பருப்பும் போட்டு கூட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பொரியல் செஞ்சு ஜெய்குட்டி சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு.